இன்னும் மூணு மாதத்தில் குரூப் ஃபோர் எக்ஸாமு எல்லோரும் சின்சியராக ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருப்பீங்க. எல்லாருக்கும் ஃபஸ்ட்டு ஒரு ஆல் the best. நல்லா வந்து எழுதுங்க. இப்போ வந்து என்ன பார்க்க போகிறோம்னா, எனக்கு தெரிஞ்சது மேக்ஸு மேக்ஸு பிரச்சனை இல்லை, ஜிஎஸ்ஸு தமிழ், இது இந்த இதில் போனால் கரெக்டாக இருக்கும்னு எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். உங்களுக்கு பிடிச்சா எடுத்துக்கோங்க, பிடிக்காட்டி ஸ்கிப் பண்ணிடுங்க. ஓகே, இது வந்து நான் லாஸ்ட்டாக சொல்கிறேன் என்னென்னு. இப்போ தமிழுக்கு பார்ப்போம். தமிழுக்கு வந்து ஒரு பெரிய குழப்பமே இருக்குது. ஏன்னா எவ்வளோ தான் படிக்கிறது தமிழுக்கு, எவ்வளோ படித்தாலும் என்ன நினைப்பாங்கன்னா ஹண்ட்ரட் ஹண்ட்ரடுக்கு வந்து ஹண்ட்ரட் எடுக்கணும் அப்படின்ட்டு ஒன்று விடாமல் படிக்கணும். ஏன்னா சிறப்பு தமிழ், ஓல்டு சிறப்பு Tamil, new book, old book, எவ்வளோ தான் படிக்கிறது நினச்சி பாருங்கள். நம்ம நெசமாகவே தமிழுக்கு எனக்கெலாம் நான் ஒரு ஆவரேஜ் ஸ்டூடெண்ட் தான். நம்ம தமிழ் மட்டும் படிக்கணுனாலே கண்டிப்பாக ஒரு மூணு மாதம் டு ஆறு மாதமாவது வேணும். சிக்ஸ்த்லேருந்து டுவெல்த் வரைக்கும் நியூ புக்கு, சிக்ஸ்த்லேருந்து டுவெல்த் வரைக்கும் ஓல்டு புக்கு. அதுவும் இல்லாமல் அதில் வந்து இப்போ ஓல்டு சிறப்பு தமிழ், நியூ சிறப்பு தமிழ், அதுக்கப்புறம் நிறைய பேர் வந்து ரெண்டாயிரத்தி மூணு எடிஷன் வேணும், ஓல்டுக்கும் ஓல்டு புக்கு படிக்கணும் அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. நமக்கு வந்து குரூப் ஃபோர் எக்ஸாம் தான். இதுக்கு வந்து இருக்கிறது மூணு மாதம். அந்த மூணு மாதத்துல நம்ம தமிழ் தமிழுக்கு மட்டும் இவ்வளோ ப்ரீஃபாக படிக்கணும்னா தமிழ் மட்டும் தான் படிக்க முடியும், மற்றது எதுவும் நம்ம படிக்க முடியாது. அதனால் மூணு மாதத்துல என்ன படித்தா நமக்கு தேவையோ, எது தேவையோ அது மட்டும் படித்தா போதும். எல்லாத்துலேயும் போட்டு நீங்கள் படிக்கிறத வந்து நிறையா படிச்சுக்கிட்டே இருக்கிறீங்க, நிறையா வந்து இருக்குது இருக்குன்னு படிச்சுட்டே இருந்தீங்கன்னா அதை ரிவிஷன் பண்ண முடியாது. அதாவது இருபது பாயிண்ட் படித்து அதில் பாதி கன்ஃபியூஸ் ஆகி பத்து மார்க் எடுக்கிறதும், பத்து பாயிண்ட் படித்து அதில் அதே பத்து பாயிண்ட் எடு நான் பத்து பாயிண்ட் நல்லா படித்து அதில் பத்து மார்க் எடுக்கிறதும் ஒன்று தான், சரியா? அதனால் படிக்கிறதை தெளிவாக படிங்க. ஏன் அப்படின்னா இங்கே வந்து ஐம்பது பர்சன்டேஜ் சிலபஸ் கவர் பண்ணவங்க பாஸ் ஆனதும் உண்டு, நைன்டி பர்சன்டேஜ் சிலபஸ் நல்லா படிச்சுட்டு போனவங்க ஃபெயில் ஆனதும் உண்டு, சரியா? ஏன் அப்படி சொன்னேன்னா, அந்த மூணு மணி நேரம் நம்ம எக்ஸாம் ஹாலில் வந்து பதட்டப்படாமல் எழுதுறதை பொறுத்து தான் இது அமையும். நமக்கு கொஞ்சம் லக்கு வேணும் அந்த இடத்துல, சரியா? இப்போ சொல்கிறேன். தமிழுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து வரைக்கும் நியூ புக்கு கண்டிப்பாக ஃபுல்லாக படித்தே ஆகணும். சிலபஸ் உள்ளதும் சரி, சிலபஸ் அதாவது சிலபஸ் வைஸும் நீங்கள் வந்து ஒன் சைடு படிச்சுட்டு வரணும். அது எழுதாமல் விட்டுட்டேன், ஏன்னா நம்ம சிலபஸ் சேஞ்ச் பண்ணிக்கிறனால. அப்போ சிலபஸ் வைஸும் நம்ம படிக்கணும், ஒரு சைடு புக்கு வைஸும் படிக்கணும், சரியா? ஒரு நாள் வந்து புக்கில் உள்ளதை மட்டும் படிங்க, அடுத்த நாள் சிலபஸ் உள்ளதை மட்டும் படிங்க. ஏன்னா ஒரே நாளில் படித்தாலும் மற்ற பாடம் படிக்க முடியாது. ஜிஎஸ், தமிழ், மேக்ஸ்லாம் நம்ம மேக்ஸு, ஜி சிஏ இதெல்லாம் பார்க்க முடியாது. அதனால் ஒரு நாள் புக் வைஸு, ஒரு நாள் சிலபஸ் வைஸு, இது மாதிரி படிச்சுக்கிறோங்க. ஓகே, இப்போ வந்து சிலபஸ் வைஸு அது பிரச்சனை இல்லை, உங்களுக்கு படிச்சுக்கின்றுவீங்க. புக்கில் வந்து நம்ம சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து வரைக்கும் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, ஆல்ரெடி படித்தவங்களும் சரி, சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து வரைக்கும் நீங்கள் நியூ புக்கில் ஒரு பாயிண்ட் கூட விடவே கூடாது கண்டிப்பாக. ஏன்னா வந்து சிலபஸில் இல்லைன்னு ஒரு பாடத்தை நம்ம விட்டுட்டு வந்தோம்னாலும் அதில் உள்ள ஒரு இப்போ நூல் ஆசிரியர் ஒருத்தர் இருக்கிற ராத்திரி அவர் சிலபஸில் இல்லை, ஆனாலும் வந்து அவர் இப்போ கொடுத்து அவர் எழுதின நூலை கொடுத்து கூட இதில் வந்து உங்களுக்கு பொருந்தா சொல் எதுன்னு கூட நம்ம கேட்கலாம். ஏன்னா எப்படி கேட்பாங்கன்னு நமக்கு தெரியாது. அதனால் சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து வரைக்கும் ஒரு பாயிண்ட் கூட விடாமல் எல்லாமே படிச்சிடணும் நியூ புக்கில். அதுக்கப்புறம் அதே மாதிரி லெவன்த்து டுவெல்த்து நியூ புக்கு, சரியா? லெவன்த்து டு டுவெல்த்து நியூ புக்கில் வந்து இது வரைக்கும் படிச்சிட்டவங்க வந்து அதை அப்படியே ரிவிஷன் பண்ணிடுங்க ஃபுல்லாக, பிரச்சனை இல்லை. இல்லை இது வரைக்கும் படிக்கலை அப்படின்னா சிலபஸில் உள்ளதை மட்டுமாவது கண்டிப்பாக முடிச்சிருங்க. அடுத்து சிக்ஸ்த்து டு டென்த்து ஓல்டு புக்கும் வந்து கண்டிப்பாக படித்து தான் ஆகணும். அதையும் முடிஞ்சால் நீங்கள் வந்து எல்லாமே அட்ட டு அட்டை எல்லா சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து நியூ, சிக்ஸ்த்துலேருந்து tenth new book old book இது எல்லாமே படிக்கிறது வந்து நல்லது. ஓகே, அடுத்து வந்து லெவன்த்து டுவெல்த்து ஓல்டு புக்கு, இதில் வந்து நீங்கள் வந்து சிலபஸில் உள்ளது. இப்போ நான்லாம் எப்படி படிச்சுட்டு போனேன்னா அந்த டைமு அந்த இப்போ நூல் ஆசிரியர் அவங்களோட நூற்குறிப்பு இருக்குல்ல, அது மட்டும்தான் படிச்சுட்டு போவேன். மற்றபடி சொற்பொருள் கூட நான் படிக்கலை. அதனால தான் வந்து இங்கே ஓல்டு டுவெல்த்து ஓல்டு சில ஓல்டு புக்கில் உள்ளதெல்லாம் அந்த பொறுத்து அந்த அது பிரித்து எழுதுகலாம் விட்டுட்டேன், தெரியலை. அதனால் நூற்குறிப்பு மட்டும் தான் படிச்சுட்டு போனேன். ஆனால் இந்த வாட்டி வந்து நீங்கள் சொற்பொருள் சிலபஸில் உள்ளவங்களோடது மட்டுமாவது படிச்சுட்டு போயிடணும். அதுக்கப்புறம் லெவன்த்து டுவெல்த்து அட்வான்ஸ் தமிழில் எப்படி படிக்கிறது? படித்தவங்க பிரச்சனை இல்லை, படிச்சிருங்க. டைம் என்னால் படிக்க முடியும்னாலும் படிச்சிருங்க ஃபுல்லாக, ஏன்னா அதில் நிறையா இருக்குது பாயிண்ட்டு. இல்லைன்னா சிலபஸ் வைஸ், ஏன்னா நம்ம குரூப் ஃபோர் தான். ஏன்னா குரூப் ஃபோரை பொறுத்த வரைக்கும் ஏன் கொஷின் கஷ்டம்னா அந்த மூணு மணி நேரத்தில் நமக்கு அந்த தமிழுக்கு பயன்படுத்துகிறது வந்து அது நமக்கு அந்த டைம் வந்து கஷ்டமாக இருக்கும். ஆனால் அதுக்கப்புறம் வெளியே வந்துட்டு ஒரு ரெண்டு நாள் கழிச்சு அந்த கொஷின் எடுத்து பார்த்தா சரி ஈஸியாக தானே கேட்டிருக்கிறாங்க, நம்ம தானே விட்டுட்டு வந்துட்டோம் ஈஸியாக. நான்லாம் வந்து சிக்ஸ்த்து புக்கில் உள்ள ஒரு இதே வந்து குழப்பிருச்சு எனக்கு, அந்த அளவுக்கு விட்டுட்டு வந்துட்டேன். அது மாதிரி இருக்காமல் ஸ்கூல் புக்கில் நம்ம படித்ததில் வந்து தப்பு பண்ணாமல் இருந்தாலே நமக்கு நல்ல மார்க்கு ஸ்கோர் பண்ணலாம், சரியா? அப்போ அட்வான்ஸ் தமிழை பொறுத்த வரைக்கும் ஒரு வாட்டி நீங்கள் எல்லாவே ஃபுல் ரீடு விட்டுருங்க. பக்கத்தில் சிலபஸை வச்சுக்கிறோங்க. சிலபஸை வச்சுட்டு இந்த பாயிண்ட் வந்து சிலபஸில் வருமா வராதா, ஏன்னா சில பாடம் ஹெட்டிங்க்கு வேறு மாதிரி இருக்கும், ஆனால் உள்ளே இருக்கிற பாயிண்ட் வந்து நமக்கு வேறு மாதிரி இருக்கும், சரியா? அதனால் இப்போ ஹெட்டிங்கை பார்த்ததுமே இது சிலபஸில் இல்லை விட்டுலான்ட்டு அடுத்ததுக்கு போயிடாதீங்க. ஒரு வாட்டியாவது ரீட் பண்ணுங்கள். ஏன்னா நமக்கு வந்து சிறப்பு தமிழில் உள்ளதை வந்து மார்ட்டின் லூதரா அவர் எடுத்து ஜிஎஸ்சில் கூட நம்ம கேட்டிருந்தாங்க, சரியா? அதனால் முக்கால்வாசி பாக்ஸ் ஒமிட் பண்ணிடாமல் படிச்சிருங்க. ஒரு வாட்டி ரீட் பண்ணி சிலபஸில் இருந்தால் தமிழுக்கு வந்து அதை வந்து படிச்சிருங்க, விட்டுறாதீங்க. அதே மாதிரி eleventh twelfth old advance Tamil நமக்கு வந்து குரூப் ஃபோரை பொறுத்த பொறுத்த வரைக்கும் கே கேட்டுருவாங்க. அதில் வந்து எப்படி படிச்சுக்கிறீங்கன்னா சிலபஸில் உள்ளவங்கள கன்ஃபார்மாக படிச்சுக்கிறங்க. சொற்பொருள் ஒரு ரெண்டு மூணு வாட்டி லைட்டாக ரீடாவது விட்டுக்கிறங்க, அவ்வளோதான் போதும். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா டெஸ்ட்டு வந்து தமிழுக்கு வந்து கண்டிப்பாக போட்டு பார்க்கணும்.
டெஸ்ட்டு போட்டு பார்க்காமலாம் இது பண்ண முடியாது, சரியா? அதனால் ஒரு நாளைக்கு வந்து ஒரு ஐம்பது கொஷின், காலைல ஒரு இருபத்தஞ்சி, நைட்டு ஒரு இருபத்தஞ்சி, இல்லைனா நைட்டு ஒரு இருபத்தஞ்சி, இல்லைனா காலைல வந்து ஒரு ஐம்பது கொஷினாக இப்படி போட்டுக்கோங்க. டெய்லி வந்து போட்டு பாருங்கள். இல்லை டெய்லி போடுறது வந்து எனக்கு ரொம்ப ஒரு சலுப்பாக இருக்குது, இதாக இருக்குது அப்படின்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஐம்பது கொஷினோ இல்லாத நூறு கொஷினோ, சரியா? ஓஎம்ஆர் வந்து ஒரு ஐம்பது சீட்டு பிரிண்ட் அவுட்டு ஜெராக்ஸ் இப்போ ஜெராக்ஸ் ஐம்பது சீட்டு போட்டு வந்துச்சு. நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து அங்கே ஈஸியாக இருக்கும், சரியா? அதுக்கப்புறம் ப்ரீவியஸ் இயர் கொஷின் வந்து கண்டிப்பாக பார்த்தே ஆகணும். இந்த ப்ரீவியஸ் இயர் கொஷின் பார்க்குறது நமக்கு ஒன்று அதில் உள்ளது அப்படியே வந்து இதில் கேட்பாங்க அப்படிங்கிற ஒரு இதுக்காக மட்டும் இல்லை, ஏதாவது ஒன்று ரெண்டு கொஷின் வரும், அது ஒன்று. அதே மாதிரி நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஷின் பார்க்கும்போது இப்படி கேட்டிருக்கிறாங்க, அப்படி கேட்டிருக்கிறாங்க, இப்போ சந்திப்பில் இப்படி வருது, அப்போ அப்படி இந்த இடத்துல ஏன் வருது, இந்த இடத்துல ஏன் வரல, ப்ரீவியஸ் இயர் கொஷின் பார்க்கும்போது இங்கே ஏன் இக்கு வருது, இங்கே ஏன் இக்கு வரல அப்படின்னு பார்க்குறப்ப நம்ம திருப்பி விதியை எடுத்து பார்ப்போம். அப்போ நமக்கு வந்து ரிவிஷனும் ஆகும். அதே மாதிரி நம்ம வந்து ஆப்ஷன் வந்து நிறைய ஒமிட் பண்ணி பழகலாம். சேர்த்து எழுதுக, பிரித்து எழுதலாம். ஆப்ஷன்லேயே நம்ம வந்து ரெண்டு ஒமிட் பண்ணிடலாம், மிச்சம் ரெண்டு மட்டும் நமக்கு வந்து அதுலேயே நம்ம கொஞ்சம் படிச்சு இது பண்ணி போட்டுடலாம், அவ்வளோதான், சரியா? அதனால தான் ப்ரீவியஸ் இயர் கொஷின் பார்க்கணும். அதில் வந்து நீங்கள் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின் படிக்கிறீங்க, ஆன்சரை படிக்கிறீங்க, அப்படி போயிடக்கூடாது. ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் படிச்சுட்டு நாலு ஆப்ஷனையும் படித்து அதில் உங்களுக்கு ஆப்ஷன் ஒமிட் பண்ண தெரியுதா அப்படின்னு பழகுங்க, சரியா? அதுக்காக தான் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்க்க சொல்கிறது. அதுக்கப்புறம் மேக்ஸ் பற்றி பார்த்தோம்னா மேக்ஸ் பற்றி ஒன்றும் பிரச்சனை, டெய்லி வந்து மேக்ஸ் போட்டுருங்க. யூடியூப்பில் வந்து வீடியோஸ் நிறைய பேர் போடுறாங்க, இல்லை கோச்சிங் கிளாஸ் பண்ணால் அங்கேயே நடத்திடுவாங்க, பிரச்சனை இல்லை. உங்களுக்கு எது இதில் எப்படி இருக்குதோ அது மாதிரி பார்த்துக்குங்க. புக்கில் உள்ள சம் பார்த்துருங்க, கண்டிப்பாக எல்லா சம்மையும் பார்த்துடணும். புக்கில் உள்ள தான் நம்ம கேட்குறாங்க. அதுக்கப்புறம் ப்ரீவியஸ் இயர் கொஷின், இது மூணுமே போதும். மேக்ஸும் நம்ம வந்து டெஸ்ட்டு பார்க்கணும். டெஸ்ட்டு வந்து தமிழுக்கு மாதிரி கூட நம்ம டெய்லி போடாட்டியும் ஒரு வாரத்துக்கு ரெண்டு டெஸ்ட்டோ மூணு டெஸ்ட்டோ போடுறது மேக்ஸுக்கு நல்லது. ஏன் அப்படின்னா இப்போ நம்ம மேக்ஸ் போடும்போது நம்ம ஒரே மாடல் அடுத்த சம் வரும்போது நம்மளாவே அதில் சால்வ் பண்ணுவோம், சரியா? அதுவே ஒரு ப்ராக்டிஸ் தான். போட்டு ஒரு டாப்பிக்கை பார்க்குறோம்னா அதில் உள்ள எல்லா மாடலுமே நம்ம பார்ப்போம். அப்போம்போது நம்ம அதிலே கொஞ்சம் ப்ராக்டிஸ் ஆகும். இருந்தாலும் ஒரு டெஸ்ட்டுக்கு நம்ம டெஸ்ட்டு வந்து இந்த டைமுக்குள்ளே நம்ம இத்தனை சம் போட முடியுதா அப்படின்னு நம்ம வந்து போட்டு பார்க்குறது நல்லது. அடுத்து ஜிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ரெயிட்டாக ஒரே வார்த்தையில் சொல்லிடலாம். நைன்த்து, டென்த்து, லெவன்த்து, டுவெல்த்து இந்த ஆர்டர் தான், ஓகேவா? அது ரெண்டு மூணு சப்ஜெக்டை பொறுத்து. இப்போ எக்கனாமி, பாலிட்டிலாம் நைன்த்து, டென்த்து, லெவன்த்து, டுவெல்த்து அந்த ஆர்டரில் போகும். மற்றபடி ஐஎன்எம், சயின்ஸு இதெல்லாம் சிக்ஸ்த்து டு டென்த்து அந்த ஆர்டர், சரியா? இப்போ நான் சொல்கிறேன். ஜிஎஸ்சில் ஃபஸ்ட் யூனிட் வந்து நமக்கு சயின்ஸு. சயின்ஸில் வந்து அஞ்சே அஞ்சு கொஸ்டின் தான் நம்ம கேட்குறாங்க. அப்போ அஞ்சு கொஸ்டின், அந்த அஞ்சு கொஸ்டினுக்கு நம்ம வந்து போன வாட்டி சயின்ஸ்லாம் வந்து அதாவது நாங்கள் நைன்த்து டென்த்து சிலபஸில் உள்ளது எல்லாமே ரொம்ப தரவாக படிச்சுட்டோம். அந் தரவாக தான் படிச்சுட்டு போனோம். இந்த லெசன்லேருந்து கண்டிப்பாக கொஷின் வரும்னு நினச்சி போனோம். ஆனால் வந்து அப்படியே இங்கே உல்ட்டாவாயிடுச்சு. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர்லலாம் நைன்த்து டென்த்துலேயே வந்து முக்கால்வாசி கொஸ்டின் வந்து கவர் ஆயிடுச்சு. அந்த ஒரு நம்பிக்கையில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோருக்கும் நல்லா படிச்சுட்டு போனோம். ஆனால் அப்படியே வந்து சயின்ஸ் ஏமாற்றி விட்டுருச்சு. ஃபாரஸ்ட்டு சேர்த்தனால என்னன்னு தெரில, லெவன்த்து டுவெல்த்துலலாம் கேட்டிருந்தாங்க. சிலது எங்கே இருக்குன்னு கூட தெரியாமல் போயிடுச்சு. அப்போ அமிலம் காரம், அப்புறம் ஒளியியல், அந்த இதில் ரெண்டு இது மட்டும் தான் தெரிஞ்சிச்சு, மற்றெல்லாம் வந்து தெரியவே இல்லை. அதனால் சயின்ஸை பொறுத்த வரைக்கும் இருந்தாலும் அது போன வாட்டி அப்படி கேட்டுட்டாங்க அப்படின்னு இந்த வாட்டி நம்ம படிக்காமல் போயிட முடியாதுல்ல. நமக்கு வந்து சிஎல்ஐயும் வந்துடும். அதனால் டென்த்து ஃபஸ்ட்டு படிங்க. இந்த கோடு போட்டிருக்கிறேன் என்ன அப்படின்னா அதுதான் ஃபஸ்ட்டு நமக்கு இம்பார்ட்டன்ட். அப்போ டென்த்து ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் நைன்த்து, உங்களுக்கு படிக்க முடிஞ்சால் சிக்ஸ்த்து வரைக்கும் ரிவர்ஸில் படிச்சுக்கோங்க. லெவன்த்து டுவெல்த்தில் வந்து உங்களுக்கு டைம் இருந்துச்சு அப்படின்னா, அதான் சிக்ஸ்த்துலேருந்து டென்த் வரைக்கும் நான் சயின்ஸ் முடிச்சுட்டேன் அப்படிங்கிறத தான் அந்த லெவன்த்து டுவெல்த்து போட முடியும். இனிமேல் தான் நான் இப்போ தான் படிச்சுட்ருக்கிறேங்க. கண்டிப்பாக வந்து அது போகிறது கஷ்டம் தான் அந்த மூணு மாதத்தில். நீங்கள் நைன்த்து டென்த்து மட்டுமாவது நல்லா தரவாக படிச்சுட்டு போங்க. ஏன்னா இப்போ கூட நம்ம படிச்சிடலாம், எவ்வளோ வேணால் இப்போ நம்ம வந்து புதுசாக நிறைய படிச்சுக்கிட்டே இருக்கலாம். ஆனால் லாஸ்ட்டு ஒரு மாதம் உங்களுக்கு வந்ததுக்கப்புறம் கண்டிப்பாக உங்களால் வந்து புதுசாக படிக்கவும் முடியாது. படித்ததை ரிவிஷன் பண்ணக்கூட உங்களுக்கு டைம் இருக்காது. அதனால் நீங்கள் வந்து படித்ததை நல்லா ரிவிஷன் பண்ணிக்கிட்டே இருங்க, போதும் கண்டிப்பாக. அப்போ லெவன்த்து டுவெல்த்தில் வந்து சிலபஸில் உள்ளதுக்கு மட்டும் முடிஞ்சால் புக் பேக்கும் பாக்ஸும் பார்த்துக்குங்க. ஆனால் நைன்த்து டெ டென்த்து நைன்த்து ரொம்ப இம்பார்ட்டனு. அடுத்து யூனிட் வந்து யூனிட் டூ வந்து ஜாக்ரஃபி. ஜாக்ரஃபியை பொறுத்த வரைக்கும் டென்த்து மட்டும் படித்தாலே போதும். டென்த்து கண்டிப்பாக படிச்சிடணும், ஒரு லெசன் கூட ஒமிட் பண்ணக்கூடாது. நைன்த்துலேருந்து அதாவது சிக்ஸ்த்துலேருந்து நைன்த்து ஏன், அதாவது நைன்த்து டு சிக்ஸ்த்து ஏன் இப்படி ரிவர்ஸில் போட்டிருக்கேன்னா, நம்ம வந்து ரிவர்ஸில் படிக்கிறது தான் நல்லது. சிக்ஸ்த்துலேருந்து போகாமல் ரிவர்ஸ்லேருந்து வந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஓகே, புக் பேக் வந்து புக் பேக்கு ப்ளஸ் பாக்ஸு இது எல்லாமே முடிஞ்சால் படிச்சிருங்க, நல்லது. ஆனால் டென்த்தில் வந்து ஒரு பாயிண்ட் கூட மிஸ் பண்ணாமல் தரவாக இருக்கணும். ஏன்னா வந்து இப்போ எல்லாம் கூற்று கொஷின் வைக்கிறாங்க. கூற்று கொஷின் வைக்கும்போது நமக்கு அதில் பார்க்கும்போது நல்லா இருக்கிற மாதிரி தான் இருக்கும், சரியா? ஆனால் வந்து தப்பு பண்ணிடுவோம். முதலாம் இடம் இரண்டாம் இடம், நான் சிமெண்ட் உற்பத்தியில் முதலாம் இடம் போட்டிருந்தாங்க, ஆனால் இரண்டாம் இடம் படித்த யாவும் இருந்துச்சு. ஆனால் ஃபஸ்ட் ப்ளேஸாக செகண்ட் ப்ளேஸாக அவனை குழப்பிடுச்சு. அப்புறம் நம்ம நல்லா டீப்பாக படிக்கணும், சரியா? அதனால தான் சொல்கிறேன், டென்த்து நல்லா ஒரு பாயிண்ட் கூட விட்டுறாதீங்க. அடுத்து வந்து Indian history, Indian history plus I N M சேர்த்து பத்து கொஸ்டின். அப்போ இந்தியன் ஹிஸ்ட்ரி வந்து இந்திய வரலாறா? அப்போ நமக்கு வந்து சிந்து சமவெளி, குப்தர் இந்த மாதிரி வருவாங்க. அதே மாதிரி ஒன்றும் தப்பு பண்ணக்கூடாது. என்னென்னா இப்போ சிந்து சமவெளி வந்து இருக்குது, சரியா? அப்போ சிந்து சமவெளி சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரைக்கும் எல்லாமே படிச்சிட்டேன், எதிக்ஸில் உள்ளது எல்லாமே படிச்சுட்டேன். படிச்சுட்டு அதில் உள்ள ப்ரீவியஸ் இயர் கொஷின்லாம் பார்த்துட்டோம், சரியா? புக்கில் உள்ளதை படிச்சுட்டு ஏதோ லைட்டாக ப்ரீவியஸ் இயர் கொஷின் பார்த்துட்டு போயிடலாம். ஆனால் நம்ம ஒவ்வொருத்தவங்க என்ன பண்ணுவோம்னா, நானே இந்த வாட்டி நெ நிறைய தப்பு பண்ணியிருக்கிறேன். அதாவது ஒரு டாபிக் படித்தா அதை பற்றி அக்கு வேற ஆணி வேற படிச்சிடணும். ஸ்கூல் புக்கில் உள்ளது எல்லாம் படித்து ப்ரீவியஸ் இயர் கொஷினையும் ஒன்று விடாமல் எல்லாம், அதாவது சில எக்ஸாம் வந்து நமக்கு சம்மந்தம் இல்லாமல் சில எக்ஸாம்லாம் இருக்கும், அதில் உள்ளதெல்லாம் எடுத்து எழுதிடுறது. நம்ம ஒரு பாயிண்ட் கூட விடக்கூடாது, இதை தாண்டி வேறு கொஷினே இருக்கக்கூடாதுன்னு எல்லாத்தையும் உட்காந்து ஆராய்ச்சி அதையே ஒரு ரெண்டு மூணு பக்கத்துக்கு வந்து எழுதுனோம்னா அப்போ அது மாதிரி எழுதுகிறப்ப என்ன ஆகும்னா திருப்பி நமக்கு ரிவிஷன் பண்ண முடியாது. ஃபஸ்ட்டு இதுலேயே போர் அடிச்சிடும். ஒரு சிந்து சமவெளிக்கு எழுதுவேன், குப்தருக்கு எழுதுவேன், அடுத்தது நம்ம எழுத முடியாது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் அப்படி இது பண்ணாமல் ஏதோ லைட்டாக ஸ்கூல் புக்கில் உள்ளதை தரவாக வச்சுக்கிட்டு ப்ரீவியஸ் இயர் கொஷின் நம்ம group one group two group four இதில் உள்ளது மட்டும் பார்த்துக்கிட்டாலே போதும். அப்போ ஹிஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் நம்ம செவன்த்தில் இருக்கும்னு நினைக்கிறேன். அதில் உள்ளது எல்லாமே ஒரு பாயிண்ட் கூட விடக்கூடாது. எல்லாமே எல்லாத்துக்கும் எப்படியாவது ஞாபகம் வச்சுக்கிறோங்க. ஷார்ட்கட்லாம் எவ்வளவோ எவ்வளோ பேரை போடுறாங்க அதெல்லாம் போட்டு நல்லா மைண்டில் வச்சுக்கிறோங்க. புக் பேக் வந்து நல்லா தரவாக இருங்க. அதுக்கப்புறம் ஹிஸ்ட்ரி வந்து லெவன்த்து டுவெல்த்து அந்த ஆர்டரில் போங்க. அப்போ சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து வரைக்கும் நம்ம ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு. லெவன்த்து டுவெல்த்து ஹிஸ்ட்ரியில் வந்து கொஞ்சம் கஷ்டமாகவும் இருக்கும். ஏன்னா டெல்லி சுல்தானு மராத்தியெல்லாம் கொஞ்சம் நிறைய கதையாக இருக்கும். எனக்கெலாம் வந்து நானாக எப்படி சொல்கிறது, நான் அது வரைக்கும் ஃபுல்லாக தரவாக படித்ததே இல்லை. மராத்தியருக்கெல்லாம் கொஞ்சம் குழப்பிடும் எனக்கு. இது சிக்ஸ்த்து சின்ன கிளாஸில் உள்ளது மட்டும் தரவாக வச்சுக்கிருவேன். பெரிய கிளாஸில் உள்ளது அந்த பாக்ஸு புக் பேக்கு இது மட்டும் தான் பார்த்துக்கிருவேன். ஆனால் நீங்கள் வந்து புக்கில் உள்ளது இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் எல்லாமே படிச்சிருங்க முடிஞ்சால். அடுத்து ஐஎன்எம் பற்றி பார்க்கும்போது ஃபஸ்ட்டு டென்த்து தான். டென்த்து படிச்சிட்டிங்கனாலே நல்லது. டென்த்து ஃபுல்லாக நல்லா தரவாக முடிக்கணும். அதுக்கப்புறம் எயித்து புக்கிலலாம் வரும். அப்போ திருப்பி ரிவர்ஸில் வச்சுக்கணும். டென்த்து ஃபஸ்ட்டு முடிக்கணும், அப்புறம் நைன்த்து எயித்து செவன்த்து சிக்ஸ்த்து அந்த ஆர்டரில் வச்சுக்கிறணும். இது ரெண்டும் ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு. அதுக்கப்புறம் லெவன்த்து டுவெல்த்துலேயும் நம்ம ஐஎன்எம் டாபிக் வரும். ஸோ அதில் உள்ளதையும் நீங்கள் படிக்கணும். அதுலேயே உள்ளதில் வந்து ஆனால் இப்போ உள்ளதுக்கு எது கேட்பாங்க எது விடுவாங்கன்னே தெரியாது. முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு எவ்வளோ தரவு பண்ண முடியுமோ அவ்வளோ தரவாக வச்சுக்கிறோங்க. சிலது யூனிக்காக இருக்கும், குழப்பம் இல்லாமல் இருக்கும். அது மாதிரி உள்ள பாயிண்ட்ஸை நல்லா ஞாபகம் வச்சுக்கிறோங்க. அடுத்து பாலிட்டி. ஓகே, பாலிட்டியை பொறுத்த வரைக்கும் சொல்லவே நல்லா தெரிஞ்சதான். ஃபஸ்ட்டு டென்த்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு. அதே மாதிரி நைன்த்து டு சிக்ஸ்த்து, அதாவது சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து வரைக்கும் நம்ம எதுவுமே உமிட் பண்ணக்கூடாது. எந்த ஒரு லெசனுமே பாலிட்டிக்கு வந்து உமிட் பண்ணக்கூடாது. அதுக்கப்புறம் லெவன்த்து டுவெல்த்தில் வந்து நமக்கு சில பாடம்லாம் சிலபஸில் கவர் ஆகாது. அதை முடிஞ்சால் லைட்டாக வந்து ரீட் பண்ணிக்கிறங்க, ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுக்க வேணாம். அதுக்கப்புறம் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக பாலிட்டியை பொறுத்த வரைக்கும் புக் பேக்கு லெவன்த்து டுவெல்த்து தரவாக வச்சுக்கிறோங்க. ஏன்னா நான் ஒரு கொஷினை புக்கில் பார்த்து அதை வந்து ஸ்டார்லாம் போட்டு குறித்து வச்சுக்கிறேன். ஏன்னா எக்ஸாம் டைமில் வந்து அந்த புக் பேக்கில் உள்ளதை நான் வந்து ரிவிஷன் பண்ணலை. அங்கே போய் பார்த்தா நான் தப்பாக போட்டுட்டு வந்தேன். ஏன்னா புக் பேக்கில் உள்ளதை அப்படியே எடுத்து அங்கே வச்சுட்டாங்க. ஸோ அது மாதிரி கொஷினு நமக்கு தப்பு பண்ணாத கொஷினு புக்கில் உள்ள நம்ம தெரிஞ்சே தப்பு பண்ணது, இதுவே எப்படியும் ஒரு நாலஞ்சு கொஷினாவது நமக்கு அஞ்சாறு கொஷினாவது வந்துடும். அது தப்பு பண்ணாமல் இருந்தாலே நம்ம மார்க் எங்கேயோ போயிடும். அதனால் புக் பேக் ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட்டு. பாலிட்டிக்கெலாம் ஒரு புக் பேக் கூட மிஸ் பண்ணிடாதீங்க, நல்லா படிச்சிடுங்க. சில லெசன்ஸில் வந்து கூட டேட்டாஸ்லாம் வரும். அதில் இருக்கிறத அப்படி அப்படியே என்ன இருக்குதோ அந்த பாயிண்ட்ஸை அப்படியே படிச்சுட்டு போயிருங்க, கதை மாதிரி, அவ்வளோதான். சிலது தியரிலாம் வரும்ல, அந்த சட்டமன்றம் நாடாளுமன்றம், அது கான்செப்ட் தான், புரிஞ்சுக்கிட்டால் ஈஸி தான். அது மாதிரி படிச்சுக்கோங்க.
அடுத்து எக்கனாமி, தமிழ்நாட்டின் வளர்ச்சி நிர்வாகம். சரியா? மூணு இது யூனிட் நைனாக இருக்கும். அப்போ எக்கனாமியை பொறுத்த வரைக்கும் எந்த ஆர்டரில் படிக்கணும்னா ஸ்ட்ரைட்டாக வந்து டென்த்து லெவன்த்து டுவெல்த்து அந்த ஆர்டரில் போயிடலாம். நீங்கள் நைன்த்துலேருந்து டுவெல்த் வரைக்கும் படிச்சுட்டு அதுக்கப்புறம் சிக்ஸ்த்து டு எயித்து படிங்க. சரியா? எக்கனாமியை பொறுத்த வரைக்கும் சிக்ஸ்த்துலேருந்து டென்த் வரைக்கும் தரவாக வச்சுக்கிறோங்க. லெவன்த்து டுவெல்த்தை பொறுத்த வரைக்கும் நிறைய பாடத்தில் வந்து நமக்கு அப்படியே ஒரே கதை மாதிரியே போகும். நான் வந்து ரொம்ப டீப்பாலாம் படிக்க மாட்டேன். ஒரு இந்த வருஷத்தில் இது கொண்டு வந்துக்கிறாங்களா அவ்வளோதான், ஓகேவா? அது மாதிரி அதேமாதிரி வங்கியல் பாடம்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதில் வந்து ஃபஸ்ட் கொஞ்சம் நிறைய டேட்டாஸ் வரும், அதை நல்லா படிச்சுக்கிறோங்க. ரொம்ப தியரியாக இருக்கிறது கூட நமக்கு, ஏன்னா க எக்கனாமியை பொறுத்த வரைக்கும் நம்ம கரண்ட் அஃபேர்ஸில் பாதி கொஷின் வந்துடும். அதனால் நம்ம அதில் உள்ள டேட்டாஸ் மட்டும் இதுனா இது, இது ரெப்போனா ரெப்போ, மீள் ரெப்போனா இது, அந்த தியரியை மட்டும் புரிஞ்சுக்கிட்டால் போதும். ஓகேவா? இது எல்லாமே இம்பார்ட்டன்ட் தான், ஃபுல்லாக படிச்சிடணும். அதுக்கப்புறம் தமிழ்நாடு வளர்ச்சி நிறுவனத்தை நம்ம கரண்ட் அஃபேர்ஸில் வரும். அதுக்கப்புறம் டென்த்து ஜியாகிரஃபியில் தமிழ்நாடு புவியியல் அதில் ரெண்டு லெசன் இம்பார்ட்டன்ட் படிச்சிருங்க. அடுத்து வந்து யூனிட் சிக்ஸை பார்த்தோம்னா தமிழ்நாட்டின் வரலாறு, பண்பாடு, கலாச்சாரம். இந்த கொஷின் வந்து இருபது கொஷின் கேட்குறாங்க. நமக்கு வந்து சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து வரைக்கும் உள்ள எந்த பாடத்தையும் மீட் பண்ணக்கூடாது. எந்தெந்த இதில் வந்து கவர் ஆகுதோ அதையெல்லாம் சங்க காலம், சங்க காலத்தில் இலக்கியங்கள் எல்லாமே வந்துடும். சரியா? அதனால ஏன் வந்து இப்போ வந்து நமக்கு பாரதியார் வந்து சிலபஸில் இல்லை. சரியா? ஆனால் சங்க காலம் முதல் இக்காலம் வரை இலக்கிய வரலாறு கேட்கும்போது அவர் வந்து ஒரு நூல்கள் எது வேணாலும் கேட்கலாம் நமக்கு ஜிஎஸ்சில். அதனால தான் சொல்கிறேன், தமிழில் வந்து எதுவுமே ஒமிட் பண்ண வேணாம். சிக்ஸ்த்துலேருந்து டென்த் வரைக்கும் எல்லாம் படிச்சிருங்க. அப்போ இதுவும் ரிவேஸில் ஃபஸ்ட்டு டென்த்துலேருந்து சிக்ஸ்த்துலேருந்து டென்த் வரைக்கும் first tenth, ninth, eighth, seventh, sixth இப்படி படிச்சிடணும். அதுக்கப்புறம் ஹிஸ்ட்ரி புக்கில் வந்து சில இது வரும். இந்த ஆங்கிலேய ஆட்சி, அதை வந்து ஐஎன்எம்லேயே படிச்சிருவோம் அந்த ஆங்கிலேய ஆட்சிலாம். இதுலேயும் வரும், அந்த இதை படிச்சுக்கிறோங்க. அடுத்து எத்திக்ஸ்லேயும் நமக்கு வரும் இந்த இது. சரியா? அதில் வந்து சில பாடத்தில் வந்து ரொம்ப டீப்பாலாம் இருக்கும். உங்களால் வந்து எவ்வளோ படிக்க முடியுமோ அவ்வளோ இதுக்கு படிச்சுக்கோங்க. எந்தெந்த பாடம் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்குதோ கொஷின் வந்து கண்டிப்பாக கேட்டுருக்குறாங்க அப்படிங்கிற பாடத்தில் வந்து நல்லா படிச்சுக்கிறோங்க. இவ்வளோ தான். ஆனால் சொல்கிறது ஈஸி தான், படிக்கிறது கண்டிப்பாக கஷ்டம்தான். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ்லாம் படிச்சுட்டு நம்ம போக முடியாது. நம்ம படித்ததை வச்சு எழுதி பாஸ் ஆகணும். அந்த மூணு மணி நேரம் வந்து அதுதான் நமக்கு வந்து ரொம்ப கை கொடுக்கும். அந்த மூணு மணி நேரத்தை நம்ம பதட்டப்பட்டுட்டோம் அப்படின்னா மனசு மாறிடுச்சு அப்படின்னாலே நமக்கு போயிடும். இப்போ வந்து லாஸ்ட்டாக ஒன்று சொல்கிறேன். இது என்னென்னா, சாரி, ஓகே, ஒன்றும் இல்லை. இது வந்து நான் போட்ட மார்க்கு. சரியா? நான் டைப்பிஸ்டில் தான் எடுத்தேன். நார்மலாக எனக்கு வந்து வரலை. ஓகேவா? எங்கள் கேஸ்ட்டுக்கு வந்து எம்பிசிக்கு வந்து ஒன் சிக்ஸ்டி எயிட்டோடவே முடிஞ்சிருச்சு. ஸோ டைப்பிஸ்டில் தான் ஒன் சிக்ஸ்டி சிக்ஸ் போட்டு எடுத்தேன். தமிழில் வந்து நான் தொண்ணூறு. ஏன் மிச்ச கொஷின்லாம் வந்து நமக்கு வந்து சில கொஸ்டின் வந்து இப்போ பழமொழிலாம் நமக்கு வந்து எங்கே இருந்து புக்கிலேயே இல்லாமையே ரெண்டு மூணு கொஷின் கேட்டுருவாங்க. சரியா? அது மாதிரி சில கொஷின் வந்துடும். நானே ஒரு கொஷின்லாம் எனக்கு தெரிஞ்சே ரெண்டு ரெண்டு மூணு ரெண்டு கொஷின் வந்து நான் கேர்லெஸ் மிஸ்டேக், அதாவது குழப்பிருச்சு எனக்கு கவனிக்கல. அது மாதிரி கொஷின்லாம் ரெண்டு மூணு தப்பு பண்ணிட்டேன். அதே மாதிரி லெவன்த்து சிறப்பு தமிழ் வந்து சித்தர் உலகத்துலேருந்து ஒரு ரெண்டே பேஜ் தான், அதுலேருந்து ரெண்டு கொஷின் வைத்தறிச்சலாக இருந்துச்சு.
என்னடா அந்த என்ன நினச்சேன்னா அந்த டைம் ஒரு வாட்டி பார்த்துட்டு போயிடலாம் எக்ஸாம் டைமில் அப்படின்ட்டு முன்னாடியே கோடெலாம் ஒரு வாட்டி இடையில போட்டு வச்சுட்டேன் படித்து. எக்ஸாம் டைமில் ஒரு வாட்டி பார்த்துட்டு போகலான்னு நினச்சேன். ஆனால் வந்து பார்க்க முடியலை என்னால். மற்ற ரிவிஷன் படித்ததை ரிவிஷன் பண்ணுறதா புதுசாக படிக்கிறதா மைண்டே ரொம்ப இதாகும், ப்ரெஷராக இருக்கும். ஸோ அந்த டைம் வந்து என்னால் பார்க்க முடியலை. நான் வந்து தமிழில் தொண்ணூறு தான் போட்டேன். மேக்ஸில் வந்து வெறும் பத்தொம்பது கொஷின் தான் கரெக்டு, மொத்தம் இருபத்தி ஏழு. ஜிஎஸ்சில் கேட்டிருந்தாங்க கூட ஏதாவது ஒன்று ஒன்று ஒரு கொஷினாவது எக்ஸ்ட்ரா வந்திருக்கும். இருபத்தி ஏழாக கேட்டு ஆப்பு வச்சுட்டாங்க. நான் மேக்ஸில் வந்து எப்போதுமே வந்து கிளாஸ் அதாவது பார்த்துட்டு போனேன்னா இருபதுக்கு மேலே எடுத்துருவேன். ஓகேவா? பார்க்கல அப்படின்னா நான் எக்ஸாமுக்கு என்ன தப்பு பண்ணேன்னா, நான் டெய்லி போட்டு பார்க்க மாட்டேன். சரியா? என்ன பண்ணுவேன்னா ஃபார்முலா மட்டும் படிச்சுக்கிட்டுருவேன். இந்த எக்ஸாம் டைம்லலாம் டெய்லி ப்ராக்டிஸ் பண்ண மாட்டேன். ஃபார்முலா மட்டும் மொதல் நாள் நைட்டு, இப்போ குரூப் ஃபோர் எக்ஸாம் நாளைக்கு அப்படின்னா நைட்டு ஒம்பதரைக்கு ஒரு வாட்டி படிச்சிருவேன். அப்புறம் காலையில் வந்து கிளம்பி எங்கே எக்ஸாம் எழுத போவோம்ல, அப்போ ஒரு வாட்டி ஃபார்முலா மட்டும் ஒரு ஒன்று பார்த்துட்டு வருவேன். என்ன ஒரு இதுனா போட்டுருவோம், அதாவது எப்படியும் வந்து ஒரு பதினெட்டு டு இருபது கொஷின் வந்து நம்ம ஃபார்முலா வச்சு நம்ம புத்தியை வச்சு அப்படியே போட்டுருவோம். மிச்சம் அஞ்சு கொஷின் வந்து நம்ம அந்த டைம் இருக்கிற டைமில் வந்து கொஞ்சம் யோசிச்சு யோசிச்சு போட்டு பார்த்து போட்டு பார்த்து போட்டுடலான்ட்டு ஒரு அந்த அதீத நம்பிக்கையிலே போயிடுவேன். நாங்கள் மேக்ஸ் போட்டு பார்க்க கொஞ்சம் வந்து சலுப்பாக இருக்கும். அது நான் போட்டாலும் என்ன பண்ணுவேன்னா ஒரு மணி நேரம் போட மாட்டேன். எடுத்தால் வந்து ஒரே வாக்கில் ஆஃப் டே மேக்ஸ்லேயே உட்காந்துட்டு இல்லைனா எடுக்கவே மாட்டேன். அதனாலேயே அப்படி தான் எனக்கு போகும். சரி, அப்படிலாம் இருக்காதிங்க. தினமும் மேக்ஸ் வந்து ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் போதும். அந்தளவுக்காவது எடுத்து பார்த்துருங்க. அப்படி பார்த்தா கண்டிப்பாக இருபதுக்கு மேலே போட்டுருவீங்க. இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் நல்லா ஜா சூப்பராக அடிக்கலாம். சரியா? ஓகே. அடுத்து வந்து ஜிஎஸ்சில் வந்து நான் எழுபத்தி மூணு கொஷினாக, ஏன்னா இதில் தான் இருபத்தி ஏழு வந்துருச்சு. அதில் வந்து ஐம்பத்தி ஏழு கொஷின் பார்த்தி இந்த ஐம்பத்தி ஏழில் எனக்கு அக்யூராக தெரிஞ்சது வந்து நாற்பத்தி நாலு கொஸ்டின் தான். மிச்சது வந்து கெஸ்ஸிங்கில் அந்த அரை ஒரு கெஸ்ஸிங்கில் போட்டது தான். சரியா? இப்போ இது எதுக்கு இங்கிட்டு போட்டிருக்கிறேன்னா, இப்போ நீங்கள் எப்படி எடுக்கணும் அப்படின்னா, நீங்கள் வந்து ஒன் சிக்ஸ்டி செவன் கொஸ்டின் இது மட்டும், இதில் வந்து ஒன் ரெண்டு மார்க் வந்து கூடலாம் குறையலாம். சரியா? இது மட்டும் நீங்கள் கரெக்டாக போட்டால் போதும். ஏன் அப்படின்னா அதாவது அக்யூராக தெரியணும் ஒன் சிக்ஸ்டி செவன் கொஸ்டின். ஏன்னா இனி வர்ற காலத்துக்கு one seventy five seventy eight இதுக்கு மேலே போட்டால் தான் நீங்கள் நினச்ச ஜாப்பு உங்கள் ஊர்லேயாவது கிடைக்கும். சரியா? விஏஓலாம் போனால் ஒன் எயிட்டிக்கு மேலே போட்டால் தான். ஓகே. இப்போ ஒன் சிக்ஸ்டி செவனா, அதாவது நூற்றுக்கு தமிழில் வந்து நீங்கள் கன்ஃபார்மாக தொண்ணூற்றி அஞ்சு போட்டாலே போதும். ஏன்னா ஒன்று ரெண்டு கொஷின் எப்படியும் ஒரு ரெண்டு ஒரு மூணு கொஷினே வச்சுக்கிருவோம். எங்கேயே இருந்தால் கேட்டுட்டாங்க, அதுலேருந்து லக்குலேருந்து நமக்கு ஒன்று வந்தாலும் கூட பிரச்சனை இல்லை. சரியா? மூணு கொஷின் எங்கேருந்து ஏதோ பழமொழி மாதிரி ஏதோ ஒன்று கேட்டுட்டாங்க. மிச்சம் ரெண்டு மூணு ரெண்டு கொஷினில் வந்து நம்ம படித்த அறிவை வச்சு நம்ம போட்டுடலாம். சரியா? அதனால் பயப்படாதீங்க. தொண்ணூற்றி அஞ்சு மட்டும் நம்ம தரவாக போட்டால் போதும். மிச்சம் அஞ்சு கொஷின் நம்ம கெஸ்ஸிங்கில் போட்டுக்குருவோம். அடுத்து மேக்ஸில் இருபத்தி அஞ்சில் இருபத்தி ரெண்டாவது போட்டுறணும். அந்த இருபத்தி ரெண்டு போடணும்னா நீங்கள் டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா சாலிடாக வந்து நீங்கள் வந்து இருபது கொஷின் போட்டுடலாம். இருபது கொஷின் போட்டுட்டு லாஸ்ட்டாக கொஞ்சம் நேரம் நம்ம மிச்ச டைமில் மேக்ஸ் தானே ப்ராக்டிஸ் பண்ணுவோம். அந்த டைமில் ப்ராக்டிஸ் பண்ணும்போது கண்டிப்பாக ஒரு மூணு டு நாலு கொஷின் நம்ம வந்து போட்டு பார்க்கையிலேயே போட்டுடலாம். சரியா? அதனால் பயப்படாதீங்க, ப்ராக்டிஸ் பண்ணால் தான். சரியா? என்ன மாதிரிலாம் மெதனமாக போனீங்கன்னா விட்டுருவீங்க. ஓகே, அப்போ இருபத்தி அஞ்சுக்கு வந்து இருபத்தி ரெண்டு போட்டால் போதும். ஜிஎஸ்சில் வந்து எழுபத்தஞ்சு இருக்குதா, நீங்கள் ஐம்பதாவது கண்டிப்பாக போட்டே தான் ஆகணும். ஐம்பதுக்கு மேலே போட்டிங்கன்னா ரொம்ப சந்தோஷம், எங்கேயோ போயிடும் மார்க்கு. அப்போனா ஐம்பதாவது நீங்கள் மினிமம் ஐம்பது உங்க, அதாவது ஐம்பதுங்கிறது உங்களுக்கு தெளிவாக தெரியணும், இதுதான் ஆன்சரு. சரியா? கீ ஆன்சரை பார்க்காமலே நான் போட்டது கரெக்டு, தரவாக இருக்கிறேன், ஐம்பது கொஷின் கரெக்டு அப்படிங்கிறப்ப நமக்கு எத்தனை கொஷின் வருது? நூற்றி அறுபத்தி ஏழு கொஸ்டின் வருது. இப்போ இந்த நூற்றி அறுபத்தி ஏழில் இப்போ இரநூறுக்கு ஏன்னா முப்பத்தி மூணு கொஸ்டின் வந்து நமக்கு ஃபுல்லாக தெரியலை. சரியா? இதில் ஒரு கெஸ்ஸிங்கில் ஒரு அரை ஒரு எங்கேயோ படித்தது கேட்டது ஆப்ஷன் வச்சு உமிட் பண்ணி இது மாதிரி போடும்போது ஒரு பதிமூணு கொஷினாக நம்ம போட மாட்டோமா? இல்லை ஒன்று ரெண்டு கூடலாம் குறையலாம். ஒரு பதிமூணு கொஷின் ஒரு பதினஞ்சு கொஷின் கூட போட்டாலே நமக்கு வந்து one eighty one eighty plus வந்துடும். சரியா? இவ்வளோ தான். முடிஞ்ச அளவுக்கு வந்து ரொம்ப ப்ரீஃபாக படிக்காமல் முடிஞ்ச அளவுக்கு சுருக்கமாக படிங்க. படித்தது மறக்குன்னா இது பண்ணாதீங்க. நீங்கள் ரிவிஷன் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா கொஷினை பார்க்கும்போது கண்டிப்பாக ஞாபகத்துக்கு வரும். ரிவிஷன் படித்ததுக்கு நல்லா ரிவிஷன் கொடுங்க கொடுங்க புதுசாக படிக்கிறத விட. ஓகே, thanks. பிடிச்சா யூஸ் பண்ணிக்கோங்க.